andhagan படத்தை விளம்பரப்படுத்த போகும் நமது thalapathy vijay. Thiagarajan இயக்கத்தில் Prashant நடித்த andhagan பாலிவுட் படமான அந்தாதூனின் ரீமேக் படம். இந்த படம் உருவாகி சில வருடங்கள் ஆன பிறகும் கூட வெளியாகாமல் முடங்கி கிடக்குது. தற்போது இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நீண்ட நாட்களாக மார்க்கெட்டிலே இல்லாத Prashant வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தனக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தோட பெரும்பாலான பணிகள் முடிவடைந்து ரிலீஸுக்கு காத்திருக்குது. இந்த படத்தில் Prashant கூட பிரியா ஆனந்த், சிம்ரன், கார்த்திக் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில இந்த படத்தோட ரெண்டாவது சிங்கிள் பாடலை வந்து நடிகர் thalapathy vijay வந்து தன்னோட எக்ஸ் பக்கத்தில் வந்து வெளியிட இருக்கிறாரு. goat படத்துல Prashant கூட இணைஞ்சு நடித்த போது பிரசாந்துடன் ஏற்பட்ட நெருங்கிய நட்பு காரணமாகவும் நீண்ட நாட்களா பிரசாந்தும் விஜயும் நண்பர்களா இருக்கிறதுனால vijay வந்து இந்த பாடலை வெளியிட சம்மதித்துள்ளதா கூறப்படுது. எப்படியோ நண்பனுக்கு தோள் கொடுக்கும் தளபதியாகிவிட்டார் நமது vijay. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.